ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அவங்களா திரும்ப தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகினி வசிய விபூதி பிரயோகம். இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பூஜை முறை என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு எதனாவது கள்ளக்காதல் இப்படிங்கிற மாதிரியான விஷயத்தில் இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்காங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கணவனோ அல்லது மனைவியோ பிரிஞ்சு போனவங்க எவ்வளவு நாட்கள் இருந்தாலும் சரி, அவங்களாம் மனம் திருந்தி அவங்களா தானாக இவங்களை தேடி வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறை இது. இது எப்படி பண்ணணும்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எட்டு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் வந்து முதல்ல ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வெற்றிலை, சரிங்களா, நல்லா அதை வந்து கற்பூர வெற்றிலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து அதாவது இந்த வெற்றிலை வந்து அந்த கொடியிலிருந்து கற்பூர வெற்றிலை கொடி இருக்கு இல்லைங்களா, அதிலிருந்து வடக்கு திசையிலிருந்து நீங்கள் எடுக்கணும். இப்போ வந்து உங்களுடைய ஆண் பிரிஞ்சு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான பட்சத்தில் பெண் வெற்றிலை எடுத்துக்கணும். இப்போ பெண் பிரிஞ்சு போயிருக்காங்க, அவங்கள தானாக தேடி வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பட்சத்தில் இருந்ததுன்னா ஆண் வெற்றிலையை வந்து எடுத்துக்கணும், சரிங்களா. அந்த மாதிரி நீங்கள் முறையாக வந்து நல்ல வெற்றிலையாக பார்த்து, நல்லா எந்த ஒரு மாசு கீசு எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்ல பெரிய அளவில் இருக்கக்கூடிய கற்பூர வெற்றிலையை பார்த்து நீங்கள் வந்து முறையாக எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுட்டு அதை வந்து நல்லா சுத்தி பண்ணிக்கிறீங்க. அதை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து மோகினி பிரயோகம். மோகினிக்கு வந்து எப்போவுமே வாசனையை வந்து ரொம்ப அதிகமாக வந்து விரும்பும். அப்போ அந்த இடத்துல வந்து நல்லா வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல சுடலை சாம்பல் எடுத்துகிட்டு வந்து சேகரித்து வச்சுக்கணும். அது கூடயே சுத்தமான பசுஞ்சாண விபூதி, இந்த இரண்டையும் போட்டு நல்லா கலந்து நல்லா கலக்கி இது கூடயே வந்து சிறிதளவு நல்லா படிகாரம் இருக்கு இல்லைங்களா, படிகாரக்கல், அதை வந்து நல்லா இடித்து அதையும் வந்து நல்லா பவுட்ரு மாதிரி செய்து அதையும் அது கூட கலந்துக்கணும். இது கூடயே சிறிதளவு துருசு, சரிங்களா, இது கூட சிறிதளவு துருசை நல்லா இது பண்ணிவிட்டு மல்லிகை அத்தர் விட்டு நல்லா கலந்து நல்லா மெழுகு பதத்தில் நல்லா கலந்து ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கிறீங்க. உலர்த்திட்டு மீண்டும் இதை வந்து எடுத்து கல்வத்தில் வச்சு நல்லா இடித்து இதை வந்து நல்லா ஜலிச்சு நல்லா வந்து இதை வந்து நல்லா பொடி மாதிரி இருக்கிற மாதிரி செய்துக்கணும். பொடி மாதிரி இருக்கிற மாதிரி செய்து இதை வந்து ஒரு வெற்றிலை இருக்கு இல்லைங்களா, நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வைத்திருக்கக்கூடிய வெற்றிலை மேலே வந்து அந்த விபூதியை வந்து கொட்டிடுறீங்க. விபூதியை வந்து நீங்கள் வந்து அதற்கு மேலே வந்து கொட்டி முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதுக்கு மேலே நல்லா பரப்பி விட்டுறணும். பரப்பி விட்டு நீங்கள் சும்மா கொஞ்சமாக போட்டு பரப்புனீங்கன்னாவே போதும், சரிங்களா. அந்த வெற்றிலை வந்து எந்த அளவுக்கு அளவில் இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் பரப்பிட்டீங்கன்னாவே போதும். பரப்பிட்டு நீங்கள் முறையாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக அதற்கு மேலே வரைஞ்சிக்கணும். எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையிலெல்லாம் போட்டணும். காராம்பசு நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கிறீங்க. ஏற்றிக்கிட்டு இது கூட இதற்கு வந்து சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன்.
அந்த மந்திரத்தை ஒரு 1008 உரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. நீங்கள் இந்த மந்திர உச்சாரணம் கொடுக்குறப்ப என்ன பண்ண கேட்டிங்கன்னா, அந்த வெற்றிலைக்கு மேலே வந்து நீங்கள் அந்த விபூதி கொட்டி பரப்பி வச்சுருக்கீங்க இல்லையா, அதற்கு மேலே வந்துட்டு ஒரு அதுக்கு மேலே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதற்கு மேலே சூடனை வச்சிடணும். சூடத்தை வச்சு நீங்கள் வந்து ஏற்றிடணும். ஸோ அதான் வந்து நீங்கள் அந்த மந்திர உச்சாடனை கொடுத்து முடிக்கிற வரைக்கும் அந்த சூடை மட்டும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அணைஞ்சிடக்கூடாது. அந்த சூடம் அணைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாலே நீங்கள் திரும்பவும் முதல்ல இருந்து இப்போ நீங்கள் வந்து இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா 16 நாள் நீங்கள் செய்யணும். 16வது நாள் நீங்கள் இந்த பூஜை செய்கிறப்ப அந்த சூடம் அணைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் திருப்பி நீங்கள் முதல் நாள் இருந்தால் செய்யணும். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த சூடம் மட்டும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மந்திர உச்சாடனம் கொடுத்து முடிக்கிற வரைக்கும், இந்த 1008 ஒரு மந்திர உச்சாடனம் கொடுத்து முடிக்கிற வரைக்கும் அந்த சூடம் மட்டும் அணைஞ்சிடக்கூடாது. அப்போ அடுத்தடுத்த சூடத்தை நீங்கள் வச்சுக்கிட்டே மந்திர உச்சாடனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ அந்த மாதிரி வந்து 1008 உரு எப்போ வரைக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி தூக்கி போட்டு நீங்கள் முறையாக அந்த விபூதி எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனோ மனைவியோ இந்த மந்திரத்தை ஒரு 21 தடவை சொல்லி உங்களுடைய கணவனோ மனைவியோ, சரிங்களா, அவங்களுடைய முகத்தை வந்து உங்களுடைய மனதில் தியானிச்சுட்டு நீங்கள் இந்த விபூதியை தினமுமே வந்து நீங்கள் இட்டுட்டு வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிஞ்சு போனவங்க அவங்களா தானாக தேடி வர்றதை நீங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த முறை இது. இதை நீங்கள் முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.